இந்தியாவின் எஸ் 400 ஏவுகணை அமைப்புக்கு பாகிஸ்தான் தாக்குதலால் எந்த பாதிப்பும் இல்லை என நடுவண் பாதுகாப்புத்துறை விளக்கம். பஞ்சாபின் அமிர்தசரஸ் பகுதியில் சீக்கியர் குடியிருப்புகளை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய வான்கலன் தாக்குதல் இந்திய ராணுவத்தால் முறியடிப்பு. பயங்கரவாதிகளுக்காக பாகிஸ்தான் பயன்படுத்தி வந்த சியால்கோட் ராணுவ நிலைகளை தாக்கி அழித்தது இந்திய எல்லை பாதுகாப்பு படை. இந்தியாவுடனான போர் பதற்றத்தை தணிப்பதற்கான வழிமுறைகளை கண்டறியுமாறு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தல். மாமல்லபுரத்தில் நாளை நடைபெறுகிறது சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு. இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரம். சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில் பிரம்மோற்சவம் கோலாகலம். குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய பெருமாளைக் கண்டு பக்தர்கள் வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மக்கோட்டையில் விறுவிறுப்பாக நடைபெறும் சல்லிக்கட்டு. காளைகளை அடக்க வீரர்கள் போட்டா போட்டி. பெங்களூருவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வெங்காய மூட்டைகளில் பதுக்கி கடத்தி வரப்பட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். கொடைக்கானல் அருகே குறிஞ்சி நகரில் காட்டெருமை தாக்கி நல்லம்மாள் என்ற 80 வயது மூதாட்டி பரிதாபமாக உயிரிழப்பு. எஞ்சிய போட்டிகளை தங்கள் நாட்டில் நடத்தி கொள்ளுமாறு IPL நிர்வாகத்துக்கு இங்கிலாந்து மட்டைப்பந்து வாரியம் அழைப்பு.